Hallelujah, praise the Lord. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என் பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, உன் பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என் பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா. அப்பாவும் ஏக்கங்கள் அறியணும், தப்பாமல் உம் வழியில் நடக்கணும். அப்பாவும் ஏக்கங்கள் அறியணும், தப்பாமல் உம் வழியில் நடக்கணும். நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என் பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, உம் பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா. கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, முதன்மையானவர் கடைசியாவர் என்கிற தலைப்பிலே நற்செய்தி பறைசாற்றவிருக்கிறேன். Praise the Lord. லூக்காஸ் பதிமூன்று இருபத்தி மூன்று முப்பது வரை வாசித்து பாருங்கள். ஒருவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடம் வந்து, ஆண்டவரே, மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானா என்று கேட்டார். அதற்கு இயேசு, இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள், ஏனெனில் பலர் உள்ளே செல்ல முயன்றும் இயலாமல் போகும் என்றார். பரலோகம் செல்ல வழியும் வாயிலுமாக இருப்பவர் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒருவரே. நீங்கள் என்னை பின்பற்ற விரும்பினால் உங்கள் சிலுவையை சுமந்து கொண்டு என் பின்னே வாருங்கள் என்கிறார் ஆண்டவர். அதுவே இடுக்கமான வாயில். இடுக்கமான வாயில் வழியாக செல்ல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொண்டு உங்கள் அன்றாட வாழ்க்கையில் வரும் துன்பங்களையும் துயரங்களையும் இயலாமையையும் இல்லாமையையும் நோய் நொடிகளையும் இயேசு கிறிஸ்துவின் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் சகல பாடுகளையும் அவமானங்களையும் பொறுமையோடு சுமந்து கொண்டு இடுக்கமான வாயில் வழியாக பரலோகம் செல்ல முயற்சி செய்யுங்கள். இடுக்கமான வாயில் வழியாக பரலோகம் செல்ல முயற்சி செய்யும் போது ஏராளம் தடைகள் வரலாம். சோர்ந்து போகாமல் துணிச்சலோடு முன்னேறி செல்லுங்கள். இலக்கை நோக்கி செல்லுங்கள். இறுதி வரை விசுவாசத்தில் வேரூன்றி நில்லுங்கள். Praise the Lord. இடுக்கமான வாசல் வழியே நுழைய முயன்ற அநேகர் உலக மாய கவர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டு அகன்ற பாதையில் அழிவை நோக்கி செல்கின்றார்கள்.
பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து இடுக்கமான வாயில் வழியாக பரலோகம் சென்றவர்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே ஆண்டவரும் மீட்பருமாக விசுவசித்து ஏற்றுக்கொண்டு அவரை ஆராதித்து அவர் ஒருவருக்கே பணி செய்பவர்களும் இறுதி வரை விசுவாசத்தில் வேரூன்றி இருப்பவர்களும் இறையாட்சியின் போது கிழக்கிலும் மேற்கிலும் தெற்கிலும் வடக்கிலும் இருந்து வந்து ஆண்டவரின் பந்தியில் அமர்வார்கள். நாங்கள் பரம்பரை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு துணிச்சலோடு பாவம் செய்து அகன்ற பாதை வழியாக செல்பவர்கள் இறையாட்சியின் போது புறம்பே தள்ளப்படுவார்கள். Praise the Lord. பிரியமானவர்களே, ஏமாந்து போகாதீர்கள். நாங்கள் பாரம்பரிய கிறிஸ்தவர்கள், இயேசு ஏற்படுத்திய திருச்சபையில் உறுப்பினராக இருக்கின்றோம், திருமுழுக்கு பெற்று இருக்கின்றோம், வேதத்தை நன்றாக படித்திருக்கின்றோம், ஞாயிறு வழிபாடுகளில் தவறாமல் கலந்து கொண்டு இருக்கின்றோம், கோவில் வரி கட்டியிருக்கின்றோம், திருவிழாக்களை முன்னின்று நடத்தியிருக்கின்றோம். ஆகவே இறையாட்சியின் போது ஆண்டவருடைய பந்தியில் முதலிடம் எங்களுக்கு கிடைக்கும் என்று நினைத்து ஏமாந்து போகாதீர்கள். பாரம்பரியங்களுக்கும் பக்தி மார்க்கங்களுக்கும் சடங்குகளுக்கும் மூட நம்பிக்கைகளுக்கும் அடிமைப்பட்டு இருப்பவர்களே, அகன்ற பாதை வழியாக செல்பவர்களே, சிலை வழிபாடு, வேற்று தெய்வ வழிபாடு, சாத்தான் வழிபாடு, இயற்கை வழிபாடு செய்பவர்களே, நீங்கள் நிலை வாழ்வை இழப்பது உறுதி என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். Praise the Lord. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொண்டு குறுகலான பாதை வழியாக செல்லுங்கள். எதை கண்டும் அஞ்சாதீர்கள். துணிச்சலோடு முன்னோக்கி செல்லுங்கள், வாழ்வு பெறுவீர்கள். Praise the Lord. இடுக்கமான வாசல் வழியே வருந்தி நுழைய முயன்றிடுவோம். இடுக்கமான வாசல் வழியே வருந்தி நுழைய முயன்றிடுவோம். சிலுவை சுமந்து இயேசுவின் பின் சிரித்த முகமாய் சென்றிடுவோம். சிலுவை சுமந்து இயேசுவின் பின் சிரித்த முகமாய் சென்றிடுவோம். இவ்வாழ்வின் துன்பம் எல்லாம் சில காலம் தான் நீடிக்கும். இவ்வாழ்வின் துன்பம் எல்லாம் சில காலம் தான் நீடிக்கும். இணையில்லாத மகிமை இனிமேல் நமக்குண்டு. இணையில்லாத மகிமை இனிமேல் நமக்குண்டு. சிலுவை சுமந்து இயேசுவின் பின் சிரித்த முகமாய் சென்றிடுவோம். இடுக்கமான வாசல் வழியே வருந்தி நுழைய முயன்றிடுவோம். Hallelujah, praise the Lord. மத்தேயு இருபது ஒன்றிலிருந்து பதினாறு வசனங்களை வாசித்து பாருங்கள். நிலக்கிழார் ஒருவர் அதிகாலையில் எழுந்து தம் திராட்சை தோட்டத்தில் வேலை செய்வதற்காக வேலையாட்களை அமர்த்த வெளியே சென்றார். ஒரு நாள் வேலைக்கு கூலி ஒரு தெனாரியம் என்று பேசி தன் தோட்டத்தில் வேலை செய்ய அனுப்பினார். காலை ஒன்பது மணிக்கும் பனிரெண்டு மணிக்கும் பிற்பகல் மூன்று மணிக்கும் ஐந்து மணிக்கும் சந்தை வெளிக்கு சென்ற நிலக்கிழார் யாரும் வேலைக்கு அமர்த்தாததால் வேலையின்றி நின்று கொண்டிருந்தவர்களைக் கண்டு அவர்கள் மீது இரக்கம் கொண்டு தன் தோட்டத்தில் வேலை செய்ய அவர்கள் எல்லோரையும் அனுப்பினார். கூலி கொடுக்கும் நேரம் வந்தபோது மாலை ஐந்து மணிக்கு வந்தவர் தொடங்கி முதலில் வந்தவர்கள் வரை ஒரு தெனாரியம் கூலியாக கொடுக்கப்பட்டது. மாலை ஐந்து மணிக்கு வேலைக்கு வந்தவர்கள் ஒரு தெனாரியத்தை கூலியாக பெற்றதால் முதலில் வந்தவர்கள் கூடுதலாக எதிர்பார்த்து ஏமாந்து போனார்கள். பிறகு நடந்ததை வாசிக்க கேட்போம். மத்தேயு இருபது பதிமூன்றிலிருந்து பதினாறு வரை வாசிக்க கேட்போம். அவரோ அவர்களுள் ஒருவரை பார்த்து, தோழரே, நான் உமக்கு அநியாயம் செய்யவில்லை. நீர் என்னிடம் ஒரு தெனாரியம் கூலிக்கு ஒத்துக்கொள்ளவில்லையா? உமக்குரியதை பெற்றுக்கொண்டு போய்விடும். உமக்கு கொடுத்தபடியே கடைசியில் வந்த இவருக்கும் கொடுப்பது என் விருப்பம். எனக்குரியதை நான் என் விருப்பப்படி கொடுக்கக்கூடாதா? அல்லது நான் நல்லவனாய் இருப்பதால் உமக்கு பொறாமையா என்றார். இவ்வாறு கடைசியானோர் முதன்மையாவோர், முதன்மையானோர் கடைசியாவர் என்று இயேசு கூறினார். அல்லேலூயா, praise the Lord. நிலக்கிழார் ஒரு நாள் கூலிக்கு ஒரு தெனாரியம் என்று பேசியிருந்தார். அவர் பேசியபடியே அதிகாலையில் வேலைக்கு வந்தவர்களுடைய கூலியை கொடுத்து விட்டார். அதிகாலையில் வந்தவருக்கு கொடுத்தது போலவே கடைசியில் வந்தவர்களுக்கும் கொடுப்பது அவர் விருப்பம். நிலக்கிழாரை கேள்வி கேட்க யாருக்கும் உரிமை இல்லை. அவருடைய பணத்தை அவர் விருப்பப்படி அவர் விரும்புகிறவர்களுக்கு கொடுக்க அவருக்கு உரிமை உண்டு. இவ்வாறு இறையாட்சி நாளிலே கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர் என்றார் இயேசு. அதாவது அழைக்கப்பட்டோர் புறம்பே தள்ளப்படுவர், புறவினத்தார் உள்ளே ஏற்றுக்கொள்ளப்படுவர். Praise the Lord. பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடும் யாவருக்கும் அவர் அருகில் உள்ளார் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். அதிகாலையில் வேலை கேட்டு வந்தவர்களுக்கு தகுதியின் அடிப்படையில் கூலி கொடுக்கப்பட்டது. மற்றவர்களுக்கு இரக்கத்தின் அடிப்படையில் அந்த உதவி கொடுக்கப்பட்டது. பிரியமானவர்களே, பரலோகத்தில் பெரியவர், சிறியவர், உயர்ந்தவர், தாழ்ந்தவர், ஏழை, பணக்காரர் என்கிற வித்தியாசம் இல்லை. தொடக்கத்திலிருந்தே கட்டளைகளை கடைபிடித்து பரிசுத்த வாழ்வு வாழ்பவராக இருந்தாலும் அல்லது கடைசி நேரத்தில் மனம் மாறி நிலை வாழ்வை பெற்றுக்கொண்ட நல்ல கள்வனைப் போல இருந்தாலும் ஒரே பரலோகத்தில்தான் சேர்த்து கொள்ளப்படுவீர்கள். அங்கே வித்தியாசம் எதுவும் இல்லை. விண்ணகம் சென்ற எல்லோரும் தேவதூதர்களைப் போல் இருப்பார்கள். பரலோகம் சென்ற எல்லோரும் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆராதித்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் தொடக்கத்திலிருந்தே பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து வந்தவர்கள் காலப்போக்கில் விசுவாசத்தை இழந்து பிரமாணிக்கமற்ற வாழ்க்கை வாழ்ந்து இறுதியில் மனம் மாறி உருண்டு புரண்டு ஆண்டவர் பாதத்தை பற்றி பிடித்தவர்களும் பரலோகத்தில் சேர்த்து கொள்ளப்படுவார்கள். மனம் திரும்பாமல் இறுதி வரை பாவத்தில் நிலைத்திருந்து மரித்தவர்கள் எரி நரகத்தில் தள்ளப்படுவார்கள். Praise the Lord. சிறுவயதில் நான் படித்த ஒரு கதை எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முயலுக்கும் ஆமைக்கும் ஓட்டப்பந்தயம். முயல் வேகமாக ஓடியது, ஆமை நிதானமாக ஓடியது. வெகு தூரம் ஓடிய முயல் திரும்பி பார்த்தது. ஆமை கண்ணு கட்டிய தூரம் வரை காணவில்லை. வேகமாக ஓடி வந்ததால் மிகவும் களைப்பாக இருந்த முயல் சிறிது படுத்து உறங்கிவிட்டு பிறகு ஓடலாம் என்று நினைத்து படுத்து நன்றாக உறங்கிவிட்டது. அது கண் விழித்து பார்த்தபோது பொறுமையாக நடந்து வந்த ஆமை பரிசை தட்டி கொண்டு சென்று விட்டது. Praise the Lord. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் பெயரால் பரலோகத்தை நோக்கி ஆரம்பித்த ஓட்டத்தை தொடர்ந்து ஓடுங்கள். சோர்ந்து போகாமல் ஓடுங்கள். நீங்கள் உறங்கினால் சாத்தான் செயல் எடுப்பான். நீங்கள் வீழ்வது நிச்சயம். தெய்வ பயத்தோடு ஓடிக்கொண்டே இருங்கள். பாவத்தில் மூழ்கி கிடப்பவர்களை அற்பமாக நினைக்காதீர்கள், இழிவாகவும் நினைக்காதீர்கள். ஒரு நொடி பொழுதில் மனம் மாறி பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு பரலோகம் செல்ல அவர்களுக்கும் வாய்ப்பு உண்டு. அற்பமாக கருதப்பட்ட மரிய மகதலேனாள் ஆண்டவருக்கு மிகவும் பிரியமானவளாக நிலை வாழ்வை உரிமையாக்கி கொண்டதை நினைவில் கொள்ளுங்கள். ஆகவேதான் கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர் என்கிறார் ஆண்டவர். பிரியமானவர்களே, கவனமாக கேளுங்கள். முந்தியோரும் பிந்தியோரும் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வர். அதாவது ஆண்டவரை தேடுகின்ற எல்லோரும் நிலை வாழ்வை கண்டடைவர். ஆண்டவரின் தோட்டத்தில் பணி செய்யும் எல்லோரும் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வர். ஆனால் துணிச்சலோடு பாவம் செய்து மனம் மாறாமல் பாவத்திலேயே நிலைத்திருப்பவர்கள் மரித்து எரி நரகத்தில் புதைக்கப்படுவார்கள் என்பதை தெளிவாக அறிந்து கொண்டு இப்பொழுதே மனம் மாறி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடம் திரும்பி வாருங்கள். வாழ்வு பெறுவீர்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. வாருங்கள், ஜெபிப்போம்.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். எங்கள் அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் நன்றாகத்தான் இருக்கின்றோம். பாவம் எதுவும் செய்யவில்லை. ஞாயிறு வழிபாடுகளுக்கு செல்கின்றோம். தான தர்மங்கள் செய்கின்றோம். யார் பிரச்சனையிலும் நாங்கள் தலையிடுவதில்லை. ஆகவே எங்களுக்கு நிலை வாழ்வு நிச்சயமாக கிடைக்கும் என்று நினைத்து ஏமாந்து போகாமல் விசுவாசத்தில் வேரூன்றி நின்று உம்மை உறுதியாக பற்றி கொண்டு பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து பரலோகம் வந்து சேர அருள் தாரும். எப்பொழுதும் ஜெபத்திலும் தபத்திலும் வேத வாசிப்பதிலும் உபவாசத்திலும் துதி ஆராதனையிலும் நிலைத்திருந்து உம்மை ஆராதித்து உமக்கு மாத்திரம் பணி செய்ய அருள் தாரும். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து வல்லமையோடு துதிக்கவும் வேதம் வாசித்து தியானித்து பரிசுத்த வாழ்வு வாழவும் வல்லமை தாரும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கின்றோம். ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. இடுக்கமான வாசல் வழியே வருந்தி நுழைய முயன்றிடுவோம். இடுக்கமான வாசல் வழியே வருந்தி நுழைய முயன்றிடுவோம். சிலுவை சுமந்து இயேசுவின் பின் சிரித்த முகமாய் சென்றிடுவோம். சிலுவை சுமந்து இயேசுவின் பின் சிரித்த முகமாய் சென்றிடுவோம். வாழ்வுக்கு செல்லும் வாசல் இடுக்கமானது. வாழ்வுக்கு செல்லும் வாசல் இடுக்கமானது. பரலோகம் செல்லும் பாதை குறுகலானது. சிலுவை சுமந்து இயேசுவின் பின் சிரித்த முகமாய் சென்றிடுவோம். சிலுவை சுமந்து இயேசுவின் பின் சிரித்த முகமாய் சென்றிடுவோம். இடுக்கமான வாசல் வழியே வருந்தி நுழைய முயன்றிடுவோம். சிலுவை சுமந்து இயேசுவின் பின் சிரித்த முகமாய் சென்றிடுவோம். சிரித்த முகமாய் சென்றிடுவோம். Hallelujah. Praise the Lord.